Thanjavur நீர்வளத்துறையின் சார்பாக உங்கள் அனைவரும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். Great historic world heritage water diverting structure still in use, the Grand Anicut Kallanai. This is called Grand Anicut Complex. What you are seeing, the left arm is the Ullar.
2000 ஆண்டுகளுக்கு முன்பு கரிகால சோழனால் கட்டப்பட்ட கல்லணைக்கு பக்கத்துல தான் நம்ம இருக்கோம். இல்லாம ஏன் இது உருவானுச்சு, எப்படி இது உருவானுச்சுன்னு அதனுடைய கட்டிட சிறப்புகளையும் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு இந்த வேர்களை தேடி ப்ரோக்ராம் மூலியமா தான் எனக்கு கிடைச்சிருக்கு.